கோரும் வரங்களை தந்திடுவார். பாடல் இயற்றியவர் திரு கஜராஜன் ஆரணி.
ஞானத போதனர் சேர்கின்ற
அருட்டிரு அண்ணா மலையினிலே
அத்தன் அழைப்பில் வந்தணைந்த
சித்தர் யோகி ராம் சுரதன் புன்னை மரத்தின் கீழிருந்தும் பெரிய தேர்படி தனில் அமர்ந்தும் விசிறி
சிரட்டையுடன் நடந்தான் தன்னை
பிச்சைக்காரன் என்றுரைத்தேன்.
அருணையில் வளரும் தம் ஆசிரமத்தில்
ஞான பாதம் பட நடந்து தரிசன அறையில் அமர்ந்தின்று அருளை பொழிகிற ராம் சுரதன். குரு ராமதாசர் திருமுன்ன
எப்பிச்சைக்காரன்
இறந்து விட்டான். எந்தை உடலை எடுத்து கொண்டார் முற்றிலும் தனது பணிக்காக. யோகி ராமா சுரதகுமாரா, யோகி ராமா சுரதகுமாரா, யோகி ராமா சுரதகுமார, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
என்னுள்
உன்னுள் யாவருளும் இங்கும் அங்கும் எவ்விடத்தும் இன்றும் அன்றும் என்றுமே எந்தை தவிர வேறில்லை. இந்த அரிய உண்மைகளை தம்மை பணியும் நல்லோர்க்கு அறிய வைப்பான் சில சமயம் சிம்ம குரலோ ராம் சுரதன். பக்குவம் பெற்ற பல்லோர்க்கு அவரவர் தெய்வமாய் கண்களிலே காட்சி தந்து காக்கின்றார் கடவுள் குழந்தை ராம் சுரதன். எந்நாட்டவரையும் ஈர்த்தாண்டு தென்னாட்டிறைவன் ஆகி நின்று ஞான தெளிவினை தருகின்றார் உலக தந்தை ராம் சுரதன். யோகி ராமா சுரதகுமாரா, யோகி ராமா சுரதகுமாரா, யோகி ராமா சுரதகுமார, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
சொல்லுங்கள்
நாமத்தை எங்கிருந்தும் துயரம் நேரும் நேரத்திலும் நன்றே நடக்கும் எனச் சொல்லி துணை நின்றருள்வார் ராம் சுரதன். கூறுங்கள் உங்கள் குறைகளையே யோகியின் படத்தின் முன் நின்று கோரும் வரங்களை தந்திடுவார் வள்ளல் யோகி ராம் சுரதன். பணியுங்கள் யோகியின் பதமலரை, சூடுங்கள் உங்கள் சென்னிமிசை, அடையுங்கள் யான் எனதற்ற நிலை, கிடைத்திடும் ஞான பேரின்பம், கிடைத்திடும் ஞான பேரின்பம், கிடைத்திடும் ஞான பேரின்பம். ராம்ஜி பிள்ளைத்தமிழ். முதலில் காப்பு பருவம். இயற்றியவர் பாவலர் எழிற்கோவன்.
கலையுலகு தோன்றிட கவினருளை தந்திட்ட கடவுளென நீ தோன்றினாய். கனிவோடும் நனிவோடும் விளையாடும் பதியாகி கடலாகி மின்னுகின்றாய்.
அலையாகி பெருமை மிகு அவதாரம் பலதாங்கி அகிலத்தை நீ வளர்த்தாய். அழகான சிவனாகி அறபிரம்ம நிறையான ஆதியே அன்னை நீயே.
உலகோரை வதைத்தாளும் உன்மத்தர் ஒழிந்திட உதித்துமே நீ மலர்ந்தாய். உத்தம தெய்வமே, உன்னத செல்வமே, உன்னையே வணங்குகின்றேன்.
அலகிலா தவத்தினர் அரும்பிடும் அருணையில் அலங்கார ராம்ஜி என்பார். அவதார முனியாகி ஆண்டிடும் மறையினை அகிலமே அறியும் எந்தாய். வேதங்கள் பொய்யென்றும் வீணர்தம் உள்ளங்கள் விளைந்திரை கண்டாடவும், வேதனை கடல் மாயும் வியனொளியின் தீபங்கள் வையமெல்லாம் பூத்தாடவும், தீதுபல புரிகின்ற தீயோர்கள் தாம் திருந்தி திருமறை பணிந்தாடவும், திக்கற்ற எளியோரின் திண்டாடும் குறை மாய்ந்து திசையெல்லாம் வளமாடவும், நீதியுடன் யாவருமே நிம்மதியாய் வாழ்கின்ற நிறையென்றும் நிலைத்தாடவும், நீழ்புகழின் தெய்வீக நிலை கோயில் பலவாய் நெஞ்சலாம் விளையாடவும், சீதனமாய் ஸ்ரீராம நாமத்தை பாடியவன் செங்கீரையாடி அருளே. சீரனைத்தும் நிறைக்கின்ற செம்மணத்து ராம்ஜியின் செங்கீரையாடி அருளே. செங்கீரையாடி அருளே, ராம்ஜியின் செங்கீரையாடி அருளே. தாலாட்டு பருவம்.
இளம்பயிர்கள் காண்கின்ற இன்ப நிறை தாலாட்டாய் இளந்தென்றல் ஊஞ்சல் ஆட்டும். இகலோக வழக்கினிலே இளங்கோல தாலாட்டை எவ்வுயிரும் இணைத்து கூட்டும். அளப்பரிய சாதனையின் ஹரிகிருஷ்ணன் தாலாட்டை அகிலத்தில் இன்று வாழும். ஆகமத்து பக்தரெல்லாம் நேர்முகமாய் காணாத அதிசயமாய் அமைந்த போதும், களங்கமில்லா கண்ணனவன் கை குழவி உருவமதை கனிவுடனே அலங்கரித்து கண்ணூஞ்சலாட்டியராய் கவின் பொழுதாயாண்டொரு நாள் களிப்புடனே ஆடல் கண்டோம். களஞ்சியத்து பக்தி நெறி காவியத்தார் நெஞ்செங்கும் கண்ணூஞ்சலாடி நித்தம். கடவுளின் குழவியென கனிந்து நடம் புரிகின்றார் கவின் யோக ராம்ஜி காணீர். கவின் யோக ராம்ஜி காணீர். கவின் யோக ராம்ஜி காணீர்.
வருகை பருவம்.
அன்பான திருராமன் அவதார மகிமையை அடியார்க்கு வடிவம் சொல்ல அணியார்ந்த புன்சிரிப்பு அனைத்துலகை காக்கின்ற அறப்பாங்கை நாயக்க காட்ட இன்பூட்டும் முகம் தாயின் இறைக்கோல காவியத்தை இதயமெல்லாம் மலரா கோர்க்க எழில் மணக்கும் அருளுரைகள் இன்னமுதாய் தெய்வீக இணைப்பதனை இனிதே காட்ட
மண்பதையின் இன்னலெல்லாம் மாய்ந்தோடும் மகிமையினை
மாதவனார் விசிறி ஏற்க மாசிவனார் பக்தர்க்கு மனம் வேண்டும் சிவமாகி மறையமுதின் சீரட்டை தோற்ற கண்ணதின்ப அடைக்கலமாய் காக்கின்ற மலர்பதங்கள் கதியன காயிவன் வருகவே. காத்தருளும் முக்கால கவின் பாத மலரெங்கள் கண்ணாகி இவன் வருகவே. கண்ணாகி வருகவே.
இவன் அம்புலிப் பருவம்.
மண்பதையில் உயிர்க்கெல்லாம் மாட்சிமையின் ஒளி காட்டி மாசிருளை நீக்கிடுதலால் மகிழ்வூட்டி தவழ்கின்ற மலர் மகளின் கலையேந்தி மாவுலகை வாழ்ந்திடுதலால்.
மின்னு புகழ் நாரணனின் மேனி முக கண்ணாக மேதினியார் கண்டிடுதலால் மேவு புகழ் திருமகளின் மெல்லிதழ் தேன் காவியமாய் மெல்லியலின் நிலவாதலால் பொன்னெனவே பூத்துதிக்கும் பூவுலகின் காலங்கள் பொழுதாக்கி புலந்திடுதலால் பொன்னிலவுன் திருவொளியோ பூங்கோதிரோன் இரவலொளி புத்தனிவன் சுய ஒளியதான். அன்புமறை ராம்ஜியுடன் ஆடுதலுன் பாக்கியமென அம்புலினி ஆட வாவே. அழகான தெய்வீக அருள்மழலை ராம்ஜியுடன் அம்புலினி ஆட வாவே. அம்புலினி ஆட வாவே. அம்புலினி ஆட வாவே.
சப்பாணி பருவம்.
அருணை மாநகரில் அன்றாடம் அருளினை அள்ளித்தரும் முனிவர் ஆனாய். அனைவரும் போற்றும் ஒரு ஆண்டவன் என்றாகி அரிநிலையில் ஒருவர் ஆனாய். கருணை மிக கொண்டு காத்திடும் விசிறியினால் களை போக்கும் இறைவன் ஆனாய். கண் பார்வை தீட்சையால் கலைஞானம் புகட்டிடும் கனிப்பேற்றின் குருவும் ஆனாய். வருவோர் குறையகற்றும் வல்லவன் எனவாகி வையத்தையாளு என்றாய். வாழ்வெங்கும் வேண்டிடும் வளமனைத்தும் நாட்டிடும் வந்தனையின் தெய்வம் ஆனாய். சரிந்தோர் நலம் காக்கும் சான்றோன் குருநாதன் சப்பாணி கொட்டி அருளே.
சங்கோடு சக்கரம் ஏந்தி வரும் தடக்கையன் சப்பாணி கோட்டி அருளே. குருநாதன் சப்பாணி கோட்டி அருளே.
முத்த பருவம்.
அருமலர் கோலங்கள் அணியான இதழ் விரித்து ஆரமுத முத்தத்தை காட்டும். ஆகாய மேகமும் ஆனந்த முத்தமென அருள்முத்து மாறி கொட்டும். பெருநீலை கோலங்கள் விண்மீனின் பேரிலே பிஞ்சனைய முத்தம் தோற்ற பீடுடைய வானத்து தாய்முகம் தினம் நாட்டும் பெருமுத்தோ நிலவின் தோற்றம். சிறுநகை விதை மழலை சிந்திடும் சிறுமுத்து சிவந்த மண் தாய்மை ஏற்கும். சிறப்பேந்தும் தென்றல் தாய் சிறுபயிர்கள் மேல் வருடும் சிறுமுத்து கோலம் தீட்டும். அரிசிவனின் சக்தியாய் அனைத்துயிரின் கோலமாய் அகிலமெல்லாம் போற்றும் அன்பின் அருள் ராம்ஜி தந்தையினும் ஆனந்தமாக்கிடும் அமுத சுவை முத்தம் அருளே. அருள் ராம்ஜி தந்தையினும் ஆனந்தமாக்கிடும் அமுத சுவை முத்தம் அருளே. அன்பின் முத்தை அளிப்போர்க்கு அருளின் முத்தம் நிறைப்பவனே. அல்லல் என்னும் முத்தத்தை அளிக்கும் ஆற்றல் படைத்தாயே. இன்னல் முத்தம் கலைந்தோடும் இறைமை காற்றை வளர்த்தாளும் மின்னல் விசிறி உடையோனே மேவும் தெய்வம் நீதானே. பன்னல் முத்தும் பணிகின்ற பதியாய் வையம் வளர்ப்பவனே. பஞ்சம் தீர்க்கும் நவதானிய பசுமை முத்தும் நிறைப்பவனே. என்னல் அன்னை சக்தியை போல் இனிதாய் முத்தம்
தருகவே.
எழிலின் தெய்வ குழந்தையுடன் இறைவாய் முத்தம் தருகவே. எழிலின் தெய்வ குழந்தை உன் இறைவாய் முத்தம் தருகவே.
சிற்றில் பருவம்.
காசி நகர் கண்ணனென கங்கை நதி தீரமெல்லாம் கவின் பொழுதை கழித்த பாலன் கண்ட பல ஞானியரை கனிவுடனே அணுகி தினம் கடவுளினை விழித்த சீலன். நேச நிறை புறா ஒன்றை கயிறாட மாய்ந்ததனா நெஞ்சுருகி மலர்ந்த யோகி. நினைவெல்லாம் ஆன்மீக நெறி தழுவும் பாலகனாய் நிறையோகம் கண்ட தேகி. ஆசி பல கண்டாடும் ஆனந்த தவமுனியா அருள் கூட்டும் ஞான ஜோதி. அண்டமெல்லாம் ஆடும் ஒரு அகண்டமென தினமாடும் அகிலாண்ட பாலயோகி. தேசுலவும் ஸ்ரீராம சுரத்குமார சிதையேலா தெரித்தேரும் ஸ்ரீராமநாம். தேடி வரும் பக்தர் கூரை தீர்க்கின்ற சிதையேலை தினம் காணும் அவர் தம் பாதம். தேசுலவும் ஸ்ரீராம சுரத்குமார சிதையேலாய் தெரித்தெழும் ஸ்ரீராமநாமம். பேசும் குழந்தை தெய்வமெனும் பெருமை காணும் தவமுனியாய் பிச்சைக்காரன் தாமென்று பேசும் ஈசன் திருவடிவே. ஆசி பலவும் கண்டான அறத்தின் யோக கனிவேந்தி அமுதாம் ராம நாமத்தில் அரும்பும் சுவையை கடலாக்கி இயேசு புத்தர் சங்கரர் போல் இன்று துலங்கும் இறைமுனியாய் எவரும் நெருங்கும் எழிலேந்தி எல்லோர் குறையும் தீர்க்கின்றாய். ஓசை மணக்க திருத்தாளால் உரைப்பாய் சிற்றில் சிதையேலே. ஓங்காரத்தின் அறையுடையோய் உதிப்பாய் சிற்றில் சிதையேலே. உதிப்பாய் சிற்றில் சிதையேலே. உதிப்பாய் சிற்றில் சிதையேலே.
சிறு பறை பருவம்.
உலகெல்லாம் காத்தாளும் உயர்வான பெண்ணிவளின் உறவாகி துணையிருக்கும் ஒளிரோட்ட கதிரவன் உள்ளமதை கவர்ந்தாளாய் ஓங்கார கலைகள் தருவாள். இலைமறை காயன எழுந்ததோர் இல்லறத்தின் இனிமையாம் எவரும் போற்ற எஞ்ஞான்றும் போற்றிடும் இன்மழலை கோலமென இன்பமழை காட்டி விடுவாள். தலையன தரணியை தாங்கி வரும் மங்கையாய் தலை தோங்கும் புதுமை நிறைப்பாள். தகையன மின்னிடும் தத்துவ கொடியாகி தவழ்ந்துமே விளையாடுவாள். சிலையினின் வடிவத்தால் ஸ்ரீராமன் கலையழகன் சிறுபறை முழக்கி அருளே. செஞ்சுவை திருராம்ஜி சிங்கத்து நடையழகின் சிறுபறை முழக்கி அருளே. சிறுபறை முழக்கி அருளே.
சிறு தேர் பருவம்.
திருவண்ணாமலையினிலே
திகழ்ந்தொளிரும் குருவாகி தினம் தினமும் அடியார்க்கெல்லாம் தீஞ்சுவையின் சாரெனவே திருராமநாமத்தின் தேன்பாலை தாய்போல் தந்து அருள் ராமதாசர்கோர் அவதார தாசரென ஆட்கொள்ளும் அன்பின் சித்தர் அகங்கார வேரறுக்கும் அலங்கார யோகியென ஆண்டவனை அணுகும் சீல பெருங்குறைகள் யாவையும் பெருமிதமாய் போக்குமொரு பீடுடைய ஞானியாகி பிஞ்சுமன குழந்தை போல் பேதமிலா பழகும் ஒரு பிறைசூடும் பெம்மான் காணீர். சிரட்டையை ஏந்தி நம் சீரோங்கச் செய்யும் அவர் சிறுதேர் உருட்டி அருளே. செங்கமல பாதனவன் ஸ்ரீராம சுரத்குமாரன் சிறுதேர் உருட்டி அருளே.
செங்கமல பாதனவன் ஸ்ரீராம் சூரத்குமரன் சிறுதேர் உருட்டி அருளே. சிறுதேர் உருட்டி அருளே. யோகியின் சிறுதேர் உருட்டி அருளே.
சத்குருநாத் மகாராஜ் கி
ஜெய். ஓம்.